Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில நாம நிறைய ஆலயங்களுக்கு போறோம். எந்த ஒரு ஆலயத்துக்கு போனாலுமே அந்த ஆலயத்தினுடைய ஸ்தல புராணம் என்ன அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிறது ரொம்பவுமே நல்லது. பொதுவாகவே நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கோயிலுக்கு கூட நம்ம போக விரும்ப மாட்டோம். அது எப்போ வேணாலும் போய்க்கலாம், நம்ம வீடு நம்ம ஊர்ல தானே இருக்கு, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல தானே இருக்கு, நம்ம தெருவுக்கு பக்கத்துல தானே இருக்கு, அது எப்போ வேணாலும் போய்க்கலாம் அப்படின்னு நாம நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயங்கள், நம்ம குடியிருக்கக்கூடிய ஊர்ல இருக்கக்கூடிய ஆலயங்களை நாம போயிட்டு பார்க்கறதே கிடையாது. ஆனா வெளியூர்ல இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு நாம தேடி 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 போயிட்டு நாம வழிபாடு பண்றோம். தவறுன்னே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயத்தினுடைய சிறப்பு நமக்கு தெரியறது கிடையாது. இதுவே ஒரு ஆடி மாதம் இல்லை ஒரு ஆஹ் மார்கழி மாதம் ஆஹ் ஏதாவது ஒரு விசேஷம் அப்படின்னா நிறைய கூட்டம் நம்ம இருக்கக்கூடிய ஊர்ல இருக்கக்கூடிய கோயில்கள்ல கூடுவாங்க. அப்ப நீங்க அவங்கள போய் கேட்டீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த சாமி வந்து எங்க குலதெய்வம், இந்த சாமியை பார்த்துட்டு போன பிறகுதான் என் குழந்தைக்கு கல்யாணம் ஆச்சு, இந்த சாமியை பார்த்துட்டு போன பிறகுதான் எனக்கு வேலை கிடைச்சிது, அதனால நன்றி செலுத்துறதுக்கு வந்தோம், அதனால வேண்டுதல் நிறைவேற்றத்துக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஆலயங்களினுடைய சிறப்புகளையும் நாம தெரிஞ்சுக்கணும். எதுக்காக இதை சொல்ல வரேன் அப்படின்னா, எங்கெங்கேயோ கோயிலுக்கெல்லாம் நம்ம போறோம், அது தப்பு கிடையாது. ஆனா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஆலயம், அந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்ன, அந்த மூலவரினுடைய ஆஹ் கதை என்ன, இங்க அந்த ஆலயம் ஆஹ் ஏன் வந்தது, அதற்கான ஸ்தல புராணம் என்ன, இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக சொல்ல வரேன். ஆஹ் எந்த ஒரு ஆஹ் கோயிலாக இருந்தாலும் சரி, நம்ம போகும்பொழுது வெறும் கையோடு போகக்கூடாது. ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போகணும். ஒன்று நெய், இல்லை பழங்கள், இல்லை பூக்கள், இல்லை நீங்களே பூவை கட்டி அதை எடுத்துகிட்டு போகலாம். இது மட்டும்தான் நாம் நினச்சிட்டு இருக்கோம். இது இல்லாமல் நீங்கள் போகும்போது இந்த மாயிலை தோரணம் உங்களால் முடியும்னா கட்டி எடுத்துகிட்டு போயிட்டு மாயிலை தோரணம் கட்டலாம். கோயிலில் அந்த நிலைவாசப்படியில் மட்டும்தான் தோரணம் கட்டணும் அப்படின்னு கிடையாது. உங்களால் முடியும், உங்களுக்கு மாயிலைகள் நிறைய கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஆலயம் முழுக்கவே எங்கெங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் மாயிலை தோரணம் கட்டினீங்க அப்படின்னு சொன்னால் நம்முடைய பல பிறவி வினைகள் கழியும் அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க. ஆலயத்தை கூட்டி பெருக்கி கோலம் போட்டு காவி போட்டு மங்களகரமாக நாம் வைக்கும்பொழுது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செய்வினைகள் அகலும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஆலயங்கள்ல இருக்கக்கூடிய மரங்கள், ஆலயங்கள் இருக்கக்கூடிய செடி கொடிகள், இதையெல்லாம் தண்ணி விட்டு சுத்தப்படுத்தி பராமரிக்கும் பொழுது நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் காணாமல் போகும் அப்படின்னு சொல்றாங்க.
முக்கியமா ஒருவேளை நீங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆஹ் ஆலயத்துல திருக்குளம் இருக்குன்னா அந்த திருக்குளத்துல அழுக்குகள் சிரம், அதாவது திருக்குளத்தை சுத்தி இந்த குப்பைகள் ஏதாவது இருக்கு, அதெல்லாம் வந்து நீங்க சுத்தப்படுத்துறீங்க, அதெல்லாம் வந்து சீர்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னா எத்தனையோ பிறவி வினைகள்லாம் கழியுது அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே நம்ம பெரியவர்கள் நமக்கு சொன்னதுதான். இதெல்லாம் நாம விட்டுடுறோம். நம்மளால சுத்தப்படுத்த முடியலைனாலும் நாம போகும்போது அதை சுத்தமா வச்சுக்கிறதுக்கு நாம உதவியாக இருக்கலாம். அப்போ நாம சாப்பிட்ற பிஸ்கெட் பாக்கெட்டோ, நம்ம பிரசாதங்கள் சாப்பிட்டுட்டு அப்படியே செவத்துல துடைக்கிறதோ, இல்லை பிரசாதம் சாப்பிட்டு அந்த தொன்னையை அப்படி தூக்கி போடுறதோ, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யாம நாம நம்ம ஊர் ஆலயத்தையும் நாம பார்த்துக்கணும். நம்ம எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊர் ஆலயத்தையும் நாம சுத்தமாக பராமரிக்கிறதுக்கு நாம பழகிக்கணும். சரிங்களா? ஏன்னா நாம நம்மை மீறி செய்யக்கூடிய சில தவறுகள் நமக்கு வந்து மேலும் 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 பிறவிகளை கொடுத்து நமக்கு வந்து அந்த பிறவி க அப்படின்றது முடியாமலேயே இருக்கும். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நாம ஆலயங்களை வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம உதவியாக இருக்கணும். நான் தோரணம் அப்படின்னு சொல்ல உடனே எனக்கு ஒரு ஞாபகத்துக்கு வருது. இப்போ தோரணம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, மா இலை தோரணம் முடிஞ்சா கட்டுங்க, இல்லையா நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் நெல் தோரணம் இருக்குது. இந்த நெல் தோரணத்தை நீங்கள் சுவாமியினுடைய அந்த வாசல்ல நுழைவாயில்ல மேலே கட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அங்கேருந்து அந்த தோரணத்தை வந்து விழக்கூடிய அந்த நெல் மணிகள் அது கீழே காஞ்சு விழும் இல்லையா, அந்த மாதிரி விழக்கூடிய அந்த தானியங்களை சின்ன சின்ன ஈ எறும்பு அங்கே இருக்கக்கூடிய எலிகள் மூஞ்சுரு இதெல்லாம் சாப்பிடும் பொழுது நம்முடைய குடும்பத்தில் அவ்வளவு நல்ல விஷயங்கள் நடக்கும், நம்முடைய கர்ம வினைகள் கழியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் எவ்வளவோ ஏழ்மையான கவனிப்பார் இல்லாமல் இருக்கக்கூடிய ஆலயங்கள்லாம் இருக்குது. எவ்வளோ அந்த கோயிலை பராமரிக்கிறதுக்கெல்லாம் ஆளே இல்லாமல்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி கோயில்களில் ஒரு விளக்கேற்றுறதோ, இந்த மாதிரியான தோரணங்கள் கட்டுறதோ, இந்த மாதிரி தோரணங்கள்லாம் கட்டும்பொழுது அங்கேயும் சில ஜீவராசிகள் வந்து அதை நெல்மணிகள்லாம் சாப்பிட்டு அது ஒரு புண்ணியம் தானே நமக்கும். இந்த மாதிரியெல்லாம் நாம் செய்யும்பொழுது நம்முடைய கர்ம வினைகள் கழியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? உங்களுக்கு இந்த நெல் தோரணம் அப்படின்றது வேணும் அப்படின்னா நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். லிங்க் தர வேணும்னா வாங்கிக்கிங்க. சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.